ஒரே கட்டத்தில் 2.5 வருஷம் சனி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செவ்வாய் 2 ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடும். இல்லை சனி இருக்கிற கட்டத்துக்கு இந்த 12 கட்டத்தையும் சுற்றி சுற்றி செவ்வாய் 2 தடவை வந்துட்டு போயிடும். அப்படி செவ்வாய் வரும்போது 1.5 மாதம் சனி இருக்கிற கட்டத்திலேயே தான் செவ்வாய் இருக்கும். அப்போது 1.5 மாதம் இந்த தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு நாளைக்கு 2500 பிறப்பு விகிதம் எடுத்து பாருங்கள், நீங்கள் கூகுளில் இருக்கும். 2500 குழந்தைங்க ஒரு நாளைக்கு பிறக்குது ஃப்ரெண்ட்ஸ். சனி இருக்கிற கட்டத்துக்கு செவ்வாய் வரும்போது 1.5 மாதம் இருக்கும், அதாவது 45 நாட்கள். அந்த 45 நாட்களுக்கு 1,25,000 குழந்தைங்க நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் பிறக்கிறாங்க. ஓகேங்களா? அது மாதிரி சனி இருக்கிற கட்டத்தை 2 தடவை செவ்வாய் கடந்து போகும். ஓகேங்களா? அப்போது 1.5 1.25 1.25 2.5 லட்சம் குழந்தைங்க சனி ஒரு கட்டத்தில் செவ்வாயோடு இருக்கும்போது பிறந்துருவாங்க. அந்த மாதிரி 30 வருஷத்தில் சனி சுற்றி சுற்றி வரும், செவ்வாய் கடந்து கடந்து போகும். அந்த ஒவ்வொரு கட்டத்தில் இருக்கிறப்பவும் 2.5 லட்சம் குழந்தைங்க பிறக்கிறாங்க.